Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே டேஸ்ட்டான காரசாரமாக ஒரு காடை முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்காக இப்போ இந்த காடை முட்டை எடுத்துருக்குறோங்க. இந்த முட்டை வந்து சின்ன சைஸுங்கிறதுனால அதை ரொம்ப சேஃபாக இந்த மாதிரி பேக்கிங்கில் வருதுங்க. இந்த ஒரு பாக்ஸில் வந்து பன்னெண்டு முட்டை இருக்குது. இந்த முட்டையோட சைஸ் என்னவோ இத்தினோண்டு சின்னதாக தாங்க இருக்குது. ஆனால் இதோட பெனிஃபிட் வந்து அவ்வளோ ஹெவிங்க. இதில் ப்ரோட்டீன் ஜாஸ்தியாகவே இருக்குது. மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ரெண்டு பாக்ஸ் அளவு இருபத்தி நாலு முட்டை வந்து நான் வேக வைக்க போகிறேன். தண்ணியில் உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். வெந்தது உடனே எடுக்காமல் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அந்த சுடு தண்ணியிலேயே உடச்சி விட்டுருங்க முட்டையை. அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிறப்போ இந்த தோல் வந்து அழகாக பிஞ்சு வருங்க, முட்டை வேஸ்ட் ஆகாது. அதை எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த முட்டையை அப்படியே அதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சப்பொடி போட்டு பெரட்டி எடுத்துடலாம். அப்படி பெரட்டிட்டு கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு நீங்கள் மிளகாத்த பொடியும் சேர்த்து இதை பெரட்டும் போது சூப்பரான ஒரு ஸ்மெல் இருக்குங்க. நம்ம கிரேவிக்கும் கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ஹெவியாக இருக்கும். இப்போ ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம், அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஜாதிபத்திரி, கடல்பாசி எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் ஆனியனும் ஒரு ரெண்டு பச்சை மிளகும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா இந்த வெங்காயத்தோட கலர் வந்து கண்ணாடி கலர் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும்போது ஈஸியாகவே வதங்கிடுங்க. இப்போ வந்து இது கூட இஞ்சியும் பூண்டும் நல்லா இடித்து வச்சுருக்குறேங்க. இடித்து சேர்த்தா இதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு இடித்து சேர்த்தா அதோட டேஸ்ட்டே ஹெவியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவு வசங்கினதுக்கப்புறமா இங்கே பெரிய சைஸில் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இது நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தப்பொடி, அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா கட் பண்ணி வச்சுருக்குறோங்க. இந்த புதினாவையும் நாம் இதோட சேர்த்து வதக்க போகிறோம். எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு நாம் புதினாவை ஃபஸ்ட்டே வதக்கும் போது அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். கிரேவிக்கு நல்ல ஒரு மணம் இருக்குங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒரு கப் அளவு தண்ணி விட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சதுக்கப்புறவு ஒரு அரைக்கரண்டி ஜீரகம், அரைக்கரண்டி நல்ல மிளகு பொடி ரெண்டுமே பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த முட்டையை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூ தலை தூவி இறக்கிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான கார சாரமான காடை முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.